நமஸ்காரம். திருப்பாவை pasuram 29. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொத்தாமரை அடியேன் போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொத்தாமரை அடியேன் போற்றும் புகழ் கேளாய். பெற்றேன்மை துண்ணும் குலத்தில் நீ பிறந்து குற்றேவல் எங்களை கொள்ளாது போகாதே. இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோவிந்தா. இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் முந்தனோடு உற்றோமேயாவோமே உனக்கே நாமாட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம் பாவாய். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம் பாவாய்.
pasuram 29. தமிழர்த்தம். கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்கள் எல்லாம் நீயே அழித்துவிடு. Pasuram 29. Meaning in English. O Lord, we come early in the morning before dawn to visit you. After the darshan, we get pleased and sing prayers at your lotus-like feet in great pleasure. We are blessed to have you born in our clan. Due to this attachment with you and our utter ignorance, you can't go away without blessing us. Ho Govinda, we are not simply here to get the drum from you. We want to keep an eternal close relationship with you throughout the coming 7 births and much more than that, so that we can perform our humble service to you in all ages.
Thank you. Please subscribe our channel and support us.